நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் Om Sairamesh பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஏக்கர். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, வீடியோவில் பார்த்துருக்கிற லேண்டு ஃபுல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து சேர்ந்தது தானுங்க. தார் ரோடு பேஸ் மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கர் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். லேண்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஃபுல் ஃபென்சிங். இப்போ வந்து லேண்டு வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், நல்ல செம்மண் காடு, சாயிலெல்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஏரியா வந்து அந்த மாதிரி ஏரியா உங்களுக்கு வந்து கிணத்துக்கடவு ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்குது. முள்ளுப்பாடி கேட் பக்கத்தில் உங்களுக்கு முள்ளுப்பாடி கேட்லேருந்து ஈஸ்டர்ன் சைடை வந்து அதிகபட்சமாக ஒரு செவன் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஏழாறு நிமிஷம் வந்து நம்ம காட்டுக்குள்ளே இருக்கலாமுங்க. கிணறு, சர்வீஸு எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள். தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போய்க்கலாம். நம்ம யாருடைய இடத்துக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு வந்துடுங்க. ஃபுல் ஃபென்சிங் கேட் வந்துடும், ரோடு ஃபேஸ் வந்துடும். தண்ணி பாருங்கள், கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலாப்பில் தண்ணி இருக்குது. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் நீங்கள் இங்கே வாங்கலாம் தாராளமாக. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஆச்சு. நல்ல மண்ணுக்கு தான் ரேட்டுங்க. மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு ரிட்டர்ன் எடுக்கிறதுக்காக ஒன்று, பட் மண்ணுக்கு தான் நல்ல ரேட்டு. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேல்யூபிளான அசட் நிறைய போயிட்டுருக்குது. இந்த தோப்பை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு ஏக்கர் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர் தேவைப்படுதுன்னா ஒரு ஏக்கர் எடுத்துக்கலாம். ஐம்பது சென்ட் தேவைப்படுதுன்னா நீங்கள் ஐம்பது சென்டாக கூட பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு முப்பது நாற்பது சென்ட் தேவைப்பட்டாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குது. எல்லாமே உங்களுக்கு ரோடு பேஸில் வந்துடுது. ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஒர்க்கு வந்து நடக்க நடக்குது நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா ஒர்க்கு ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருக்கும், இதை விட சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே வந்து பிளாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு புக் ஆயிரும். அதனால தான் உங்களுக்கு பாதியிலேயே நம்ம வீடியோ கொடுக்க வேண்டியது. காம்பவுண்ட் சவரெல்லாம் கட்டுறதுக்காக நல்லா மெஷர் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு ஃப்ரண்ட்டில் ரோடு பேஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக காம்பவுண்ட் வந்துடும். காம்பவுண்டு வித் கேட்டோடு வந்துடும். மொத்தமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் பக்கம் இருக்குதுங்க. மொத்தமாக உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் வேணுன்னா ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் எடுத்துக்கலாம். ஒரு ஏக்கர் வேணும் அப்படின்னா ஒரு ஏக்கர் எடுத்துக்கலாம். ஃபார்ம் லேண்டை பொறுத்தளவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி லாபம் அப்படின்னு எடுக்கிறதுக்கு இல்லை. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். உங்களுக்கு வீக்கெண்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டிங்கன்னா வீக்கெண்டில் வந்துட்டு அந்த வீக்கெண்ட் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி நீங்கள் செட்டப்பெல்லாம் வந்து ஒரு ஃபார்ம் லேண்டில் க்ரியேட் பண்ண முடியும். மேக்ஸிமம் வந்து அந்த கான்செப்ட் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபார்ம் லேண்ட் நிறையா சேல் ஆகிட்டு இருக்குது. இந்த ஃபார்ம் லேண்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஐம்பதுலேருந்து ஒரு ஏக்கர் நீங்கள் எடுக்கிறது வந்து நம்ம லாபம்னு தான் சொல்லணும். ஏன்னா சின்ன சின்ன லேண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவைலபிளாக இல்லைங்க. மேக்ஸிமம் சின்ன லேண்டு வந்துன்னா வந்த உடனே வந்து சேல் ஆயிடுது. இப்போ நம்மக்கிட்ட வந்து ரெண்டு ஏக்கராக வந்து இதில் இருக்குதுங்க. ஒவ்வொரு ஏக்கராக நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு நல்ல சூப்பரான அசட்டாக அமையுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மரங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப அளவான வயசு நாட்டு மரங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரோடு பேஸ்லேயே வந்துடுது. யாருடைய காட்டுக்குள்ளேயும் போகாமல் இருக்குது. அதே மாதிரி மா பார்டர் பாருங்கள், காம்பவுண்டு கட்டுறதுக்காக பார்டர்லாம் மார்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தான் உங்களுக்கு நல்ல காம்பவுண்ட் வந்து நல்லா நீட்டாக ரிச்சாக காம்பவுண்ட் வந்து நல்ல டிசைனாக லுக்காக வந்துடுங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் ஃபீலிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுக்கும். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டு போகிறீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்துடலாமுங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு ஃபார்ம் ஃபீலிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம் தாராளமாக. மற்றபடி அது எல்லாமே சொல்லியாச்சு, கிணறு சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லியாச்சு. நீங்கள் லேண்டை வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஃபார்ம் லேண்ட்ஸ் நம்மகிட்ட நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
பொள்ளாச்சி அம்பராம்பாளையம் ஏரியாவாகட்டும், கிணத்துக்கடவு ஏரியா, தாமரைக்குளம், கோவில்பாளையம் எல்லா ஏரியாவுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த ஏரியா ப்ரிஃபரபுளோ அந்த ஏரியாவுக்கு நீங்கள் கால் பண்ணி நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது, இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு நீட்டாக வந்து எந்த ஏரியாவில் வேணுமோ நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல வீடியோஸ், நல்ல லேண்ட்ஸ் வந்து யாரும் மிஸ் பண்ணாமல் இருக்கிறக்காக.